வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அன்புள்ள தோழர்களே, இருபத்தாறு தமிழர்கள் உயிர்காப்பு குழுவின் சார்பில் நாங்கள் தமிழ்நாடெங்கும், அதாவது முதலில் உச்சநீதிமன்றம் பத்தொன்பது பேரை விடுதலை செய்த பிறகு அவர்களை அழைத்து கொண்டு தமிழ்நாடு பூராவும் நாங்கள் மரண தண்டனை ஒழிப்பு பிரச்சார பயணத்தை தொடங்கினோம். அதில் நண்பர் தேனிசை செல்லப்பா அவர்கள் குழுவினருடன் பங்கேற்றார். ஆனால் அந்த நூற்றுக்கணக்கான கூட்டங்கள் நடந்தன. எதற்கும் ஒரு தம்படி பணம் நான் பெறமாட்டேன் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, அவருக்கு ஆங்காங்கே சில ஊர்களில் கொடுத்த பண முடிப்பையும் இந்த இருபத்தாறு பேர் வழக்கு நிதிக்காக கொடுத்தவர் நம்முடைய தேனிசை செல்லப்பா. அதிலையும் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரே ஒருவருக்கு விடுதலை புலிகளின் இயக்க தலைவர் பிரபாகரன் அவர்கள் தங்க பதக்கம் அளித்து பாராட்டினார் என்று சொன்னால் அவர் நம்முடைய தேனிசை செல்லப்பா.
அடுத்து சின்னப்பா தமிழர் வந்திருக்காரு. அடுத்தபடியாக தோழர் சின்னப்பா தமிழர் அவர்கள். அடுத்தபடியாக தோழர் வாலாசா வல்லவன் அவர்கள். அடுத்த ஐயா விடுதலை ராஜேந்திரன் அவர்கள். அடுத்து அண்ணன் நாமு தமிழ்மணி அவர்கள். அடுத்து தோழர் கி வெங்கட்ராமன் அவர்கள்.
அடுத்து அண்ணன் வியனரசு அவர்கள். அடுத்து தோழர் பொன்னையன் அவர்கள், கி வே பொன்னையன் அவர்கள். அடுத்து தோழர் ரமேஷ் அவர்கள். அடுத்து தோழர் காஞ்சி அமுதன் அவர்கள். முடிஞ்சிச்சு. யார் யார் வந்திருக்கா?
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.